அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பாசிப்பயிறு லட்டு தான் பண்ண போகிறேன். அதுக்காக அரை பவுல் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு எட்டுலேருந்து பத்து லட்டு வரை கிடைக்கும். இதுக்கு அவ்வளோ போதும். சிம்மில் போட்டு கருக விடாமல் இந்த பயிரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அது கருகிடுச்சுன்னா அதோடய டேஸ்ட்டும் போயிடும், நல்லா வாசனையும் போயிடும். திடீர்னு பாசிப்பயிறு லட்டு சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த பயிரை நல்லா ஆற விட்டுடலாம். அதோட வாசனையை வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் பயிர் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்னு. அதிகமாக எல்லாருமே ஒயிட் சுகர் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதனால் பனங்கல்கண்டு தான் எடுத்திருக்கேன். அரை பவுல் பாசிப்பயிருக்கு நம்ம இது பவுட்ரு பண்ணி எடுக்கிற டைமில் கால் பவுல் பனங்கல்கண்டு போதும். இப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்தோன்னா மிக்ஸி ஜாரோட பிளேடு உடஞ்சிரும். அதனால் இடிக்கல்லில் போட்டு இப்படி இடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து வாசனைக்காக மூணு நாலு பீஸ் ஏலக்காவை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். பனங்கல்கண்டை நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இதே மிக்ஸி ஜாரில் ஆறி இருக்கிற பாசிப்பயிரை சேர்த்து இதே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு மோதிச்சூர் லட்டு அதுக்கப்புறமா பிடிக்கிறது இந்த பாசிப்பயிறு லட்டு தான். இப்போது நாம் பொடிச்செடுத்த பாசிப்பயிரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பனங்கல்கண்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பனங்கல்கண்டு பிடிக்காதவங்க நாட்டு சர்க்கரை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எல்லாருமே தீபாவளிக்கு ஸ்வீட்டெல்லாம் பண்ணி முடிச்சிருப்பீங்க. நீங்கள் முடிச்சதுக்கப்புறமா தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். பாசிப்பயிறு பனங்கல்கண்டு நல்லா ஒன்றோட ஒன்றா சேர்கிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க கீயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். கை பொறுக்கிற சூடோட கீயை அதில் மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அதை உருண்டை பிடிக்க முடியும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா மொத்தமாகவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆரோக்கியமான டேஸ்டியான லட்டு கொள்ளில் கூட பண்ணிக்கலாம். கொள்ளும் இதே மாதிரியே நம்ம வறுத்துக்கிட்டு எப்படி பாசிப்பயிறு லட்டு பண்ணுறோமோ இந்த மெத்தட்லேயே அதை நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். லட்டுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. மோதிச்சூர் லட்டு இருக்குது, பாசிப்பயிறு லட்டு, கொள்ளு லட்டு, அப்புறமா ரவா லட்டு, ட்ரை ஃப்ரூட்ஸில் பண்ணுற லட்டு, இப்படி வெரைட்டி வெரைட்டியாக லட்டு இருக்குது. ஸ்வீட்டுக்கு வேணும்னா ஆப்ஷனலாக டேட்ஸு கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போது இந்த மாதிரி எல்லா மாவுலேயும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான எம்மியான லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். யார் யாருக்கு பாசிப்பயிறு லட்டு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.